எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் Mahabharatham நமக்கு சொல்லுகின்ற ஞான முத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம். கௌரவர்கள் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் நம்ம குழந்தைங்களோட நியாயமற்ற அந்த கோரிக்கைகள், ஆசைகள் இதை எல்லாத்தையும் நாம் சரியான நேரத்தில் நாம் கட்டுப்படுத்தலைன்னா நாம் வாழ்க்கையில் ஆதரவற்றவர்களாகி விடுவோம் அப்படிங்கிறதுக்கு இந்த கௌரவர்கள் அப்படி கதாபாத்திரம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்குது. அதே போல் கர்ணன் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம், கர்ணன் மிகப்பெரிய கொடையாளி. அவரை போல் கொடுக்கறதுக்கு இதுவரைக்கும் இந்த உலகத்தில் அவரை தவிர வேற யாரும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் அவர் எவ்வளோ பலசாலியாக இருந்தாலும் ஆயுதங்கள், படைபலம், திறமைகள், ஆசைகள் இப்படி என்னதெல்லாம் அவருக்கு இருந்தாலும் அவர் அநீதியை ஆதரித்த காரணத்தால் எல்லாமே பயனற்றதாகிவிட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் அஸ்வத்தாமா அந்த கதாபாத்திரம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம பிள்ளைங்க அறிவை தவறாக பயன்படுத்தி செயல்படும் போது மொத்த அழிவுக்கும் அது வழிவகுக்குது. அதனால் நாம் மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த அஸ்வத்தாமா அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் நமக்கு தெரியப்படுத்துது. ஆசை, பேராசை, அந்த ஆசை, அந்த குணத்தை நாம் விட வேண்டும். அதே போல் பீஷ்மர் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம், அநியாயக்காரர்களிடம் நாம் எப்பவுமே பணிந்து போகக்கூடாது, அவர்களுக்கு நாம் எப்பவுமே வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருக்குது. துரியோதனன் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம், அதாவது ஒருவர் வந்து செல்வம், பதவி, அதிகாரம், தவறு செய்பவர்களின் ஆதரவு இப்படி ஒருத்தர் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிற போது அவர் அதை வந்து துஷ்பிரயோகம் செஞ்சால் இறுதியில் மொத்த அழிவுக்கும் வழிவகுக்கிறது அப்படிங்கிறது நாம் இந்த துரியோதனன்கிற கதாபாத்திரத்தின் மூலம் நாம் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் திருதராஷ்டிரன் சுயநலம், செல்வம், பெருமை, அறிவு, பற்று இப்படிப்பட்ட அந்த எண்ணங்களோட இருக்கிற ஒருவர்கிட்ட நாம் அதிகாரத்தை கொடுக்கவே கூடாது, கொடுத்தா அது அழிவுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத நமக்கு திருதராஷ்டிரன் அப்படிங்கிற இந்த கதாபாத்திரம் அழகாக சொல்லுது. அதே போல் அர்ஜுனா அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் அறிவு, ஞானம் இவைகளோட இறைவனுடைய துணையும் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே வெற்றி பாதையிலே செல்லலாம் அப்படிங்கிறத அழகாக சொல்லுது. சகுனி அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் வஞ்சக எண்ணங்கள், சூழ்ச்சிகள் இதெல்லாம் வந்து எப்பவுமே எல்லா நேரத்துலையும் நமக்கு கை கொடுக்காது, எல்லா இடங்களிலையும் நம்மளை வெற்றிக்கு அழைத்து செல்லாது, இறுதியில் அழிவை நோக்கி தான் அழைத்து செல்லும் அப்படிங்கிறதுக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இந்த சகுனிங்கிற கதாபாத்திரம் இருக்குது. அது மாதிரி யுதிஷ்டர் யுதிஷ்டர் தர்மர் பஞ்சபாண்டவர்களில் மூத்தவர். அவருடைய வாழ்க்கை என்ன சொல்லுதுன்னா, நம்ம வந்து எப்பவுமே வாழ்க்கையில் நீதி நெறிமுறைகள், கடமைகள் இதையெல்லாம் எப்போவுமே நம்ம கடைபிடித்து வெற்றிகரமாக நம்ம நிலைநிறுத்தினோன்னா எந்த ஒரு சக்தியும் இந்த உலகத்தில் நமக்கு தீங்கு செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக இந்த யுதிஷ்டர்ங்கிற கதாபாத்திரம் நமக்கு இருக்குது. இந்த விஷயங்களெல்லாம் நமக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதே போல் ஒரு நல்ல விஷயத்தோடு நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.